ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக மேஷ ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதிலும் குறிப்பிட்ட இந்த 4 விஷயங்களில் மிகப்பெரிய அளவில் பார்த்தோம் அப்படின்னா மோசமான விளைவுகள் ஏற்படக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோஸ்க்கு பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷ ராசி அன்பர்களே, ஜனவரி மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக குறிப்பிட்ட இந்த 4 விஷயங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்த போகிறது. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயமாக உங்களுடைய நிதி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பொருளாதாரம், பணம் தொடர்பான விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா திடீர் என்று பண நெருக்கடி இல்லை பெரிய அளவில் நஷ்டம், இது மாதிரி ஏமாற்றம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பணம் ரீதியாக நீங்கள் சந்திக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அப்படிங்கிறதுனால பண பரிவர்த்தனைகள் மூலமோ அல்லது பணத்தை நீங்கள் கையாளும் பொழுதும் கொஞ்சம் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. மற்றொன்று பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயம். உங்களுடைய ஆரோக்கியத்தில் திடீர் கோளாறு ஏற்படலாம். அதனால் ஆரோக்கிய விஷயத்தில் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருக்க பாருங்க. நீங்கள் சர்க்கரை நோயாளியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இல்லை அப்படிங்கிறது அல்சர் அந்த மாதிரி ஏதாவது ஒரு நோயில் இருக்கீங்க அப்படின்னா கொஞ்சம் ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருங்க. அவ்வப்போது மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. தினமும் பார்த்தீங்க அப்படின்னா ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்த பாருங்க. அதே மாதிரி பயணங்களின் போது பார்த்தீங்க அப்படின்னா சில விபத்துக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படிங்கிறதுனால பெரிய அளவில், அதாவது நெடும் தூர பயணங்கள் இல்லை இரவு நேர பயணங்கள் இல்லை கண் விழித்து பயணங்களை மேற்கொள்வது, இந்த மாதிரியான பயணங்களை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா சிறு விபத்து ஏற்படவும் வாய்ப்புகள் வருகிறது. அதே சமயம் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சுபகாரியங்களில் நீடித்து வந்த கால தாமதம் நீடிக்க தாங்க செய்யும். அதனால் கொஞ்சம் உஷாராக செயல்படுங்க.
எந்தவித பெரிய பிரச்சனைகள்லையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். இந்த 4 விஷயங்களும் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நல்லபடியாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கலைத்துறையினருக்கு திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் பொழுதும் வாகனங்களில் செல்லும் போதும் கவனமாக இருப்பது முக்கியம். அரசியல் துறையினருக்கு எந்த காரியத்திலையுமே அவசர முடிவு எடுக்காம இருக்கிறதும் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் ரொம்ப ரொம்ப நல்லது. திட்டமிட்டபடி காரியங்களை செய்து முடிச்சிடுவீங்க. பணவரத்து தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்குங்க. முக்கியமான பணிகள் தாமதமாக தாங்க நடக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதங்கள் உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. உழைப்பு இந்த காலத்தில் உங்களுக்கு அதிகமாக தேவைப்படும். உழைப்பை நீங்கள் அதிகமாக கடின உழைப்பை தர அளவுக்கு இந்த காலம் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதனால் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ளுங்க. அது உங்களுடைய உத்தியோகமாகட்டும், இல்லை குடும்பம் ரீதியாகட்டும், இல்லை வேலை, இல்லைன்னா வியாபாரம், தொழில், இப்படி எந்த ஒரு விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான உங்களுடைய உழைப்பு கொஞ்சம் அதிகமாக நீங்கள் போட வேண்டியதாக இருக்கும். உழைப்பு கொஞ்சம் அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தாங்க சொல்லணும். இருந்தாலும் மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் மகிழ்ச்சி குடும்பத்தில் நிலவக்கூடிய வாய்ப்பும் இருக்குங்க. நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக நல்ல செய்திகள் உங்களை வந்தடையும் அப்படின்னாலும் கூட அவர்கள் மூலமாக சில சமயங்களில் நீங்கள் தேவையில்லாத சிக்கல்களையும் சிக்க வாய்ப்புகளும் இருக்கு. அதாவது அவர்கள் தேவையில்லாத கலகம் ஏற்படுத்துவாங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. இதன் காரணமாக சில அவமானங்களையும் நீங்கள் சந்திக்கவும் நேரிடலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கோபமும் இல்லை மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்கறதுனாலையோ பார்த்தீங்க அப்படின்னா அவமானங்களை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலநிலை அமைகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் சிந்தித்து செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் உங்களுடைய சுய சிந்தனையோடு நீங்கள் யோசிச்சு மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நடந்து கொள்ளுங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் மூன்றாவது நபரோ இல்லை அந்நியர்களோ இல்லை உறவினர்களோ ஏதேனும் கலகம் செய்ய வாய்ப்புகள் இருக்குது. இதன் காரணமாக நீங்கள் அவமானங்களில் சிக்கவும் வாய்ப்புகள் இருக்குது. அதை நினைவில் வைத்து செயல்பட வேண்டியது அவசியம். எது நல்லது எது கெட்டது அப்படிங்கிறத உணர்ந்து செயலாற்ற வேண்டியது முக்கியம். ஏன்னா கிரக அமைப்பு உங்களை பார்த்தீங்க அப்படின்னா அவமானத்திற்கு உள்ளாக்கும்படியான சூழ்நிலைகளை உருவாக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டத்தில். அதில் இருந்து நீங்கள் உஷாராக தப்பித்து கொள்வது உங்களுடைய முடிவுகளில் இருக்கிறது. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாது அப்படிங்கிறதுல இருக்குது. எந்த நேரத்தில் என்ன முடிவை எடுக்கிறீர்களோ அப்படிங்கிறத பொறுத்தும் அமைகிறது. அதனால் எந்த விஷயமா ஒரு கடுகளவு விஷயமாக இருந்தாலும் தீர சிந்தித்து ஒரு முடிவை எடுங்க. எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு செயல்லையும் ஈடுபட வேண்டாம். அதே மாதிரி தீர ஆலோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்துலையுமே அகலக்காலும் வைக்க வேண்டாம். இது எல்லாமே உங்களுக்கு அவமானங்களை தேடி தரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருப்பது அவசியங்க. அதே மாதிரி சேமிப்புகளில் கவனத்தை செலுத்த வேண்டியதும் முக்கியமான ஒன்று. மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா தெய்வ காரியங்களில் கவனத்தை செலுத்துவீங்க.
அதே சமயம் திடீர் கோபம் ஏற்பட்டு அதனால் அடுத்தவர்களிடம் சண்டை உண்டாக நேரலாம். அதனால் மிகவும் நிதானமாக இருப்பதும் நல்லது. வீண் பேச்சு குறைப்பது நன்மையை தருங்க. அடுத்தவருக்கு ஜாமீன் கொடுப்பது முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை மற்றவர்களிடம் கூறி ஆலோசனை கேட்பதோ அல்லது அதை பற்றி விவாதிக்கிறதையோ தவிர்த்து கொள்ளுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது நன்மையை தரும். மேலதிகாரிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லது. குடும்பத்தில் இருப்பவர்களது சைகைகள் உங்களது கோபத்தை தூண்டும்படியாகவும் இருக்கலாம். அதனால் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பது வீண் பிரச்சனை ஏற்படாம தடுக்குங்க. அதே சமயம் வாழ்க்கை துணை ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். பெண்கள் வீண் பேச்சை குறைத்து கொண்டு செயலில் ஈடுபடுவது வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் தராமல் இருப்பது அவசியங்க. கலைத்துறையினருக்கு எந்த விவகாரத்தில் சிக்கினாலும் சாமர்த்தியமாக மற்றவரை முன் நிறுத்தி தான் தப்பித்து கொள்ள வேண்டி வரும். அதனால கொஞ்சம் உஷாராகவும் இருந்து கொள்ளுங்க. எதிர்பார்த்த பணம் வந்து சேர வாய்ப்புகளும் இருக்கிறது. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் பங்கேற்கவும் நேரிடலாம். சாதுரியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றி கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சியில இருந்த முட்டுக்கட்டைகள் நீங்க பெறும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். பணவரத்து திருப்தி தர வகையில இருக்கப்பெறும். கடினமாக உழைக்க வேண்டியும் இருக்கப்பெறலாம். அதன் மூலமாக நல்ல பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. மேலிடத்தின் கனிவான பார்வை உங்கள் மீது விழும். மாணவர்கள் நட்பு வட்டத்தில் இருப்பவர்களுடன் கவனமாக பேசி பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. பாடங்கள் படிக்கிறதுல ஆர்வம் உண்டாகலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்க பெறும்.
பிள்ளைகள் கல்வி பற்றிய சிந்தனை அதிகரிக்கலாம். உறவினர்கள் மத்தியில மரியாதை கூடும். தாய் தந்தையாருடன் இருந்து வந்த மனஸ்தாங்கல்கள் நீங்க பெறும். எதிர்பாராத சந்திப்புகளும் உண்டாகலாம். இந்த காலகட்டம் திடீர் செலவுகளும் உண்டாகும். முக்கிய பொறுப்புகள் கிடைக்கக்கூடும். முக்கியஸ்தர்களின் ஆதரவு கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அதே சமயம் கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கலாம். உங்களது வேலையை கண்டு சக கலைஞர்கள் பொறாமை கொள்வாங்க. அதே சமயம் கடன் பிரச்சனைகளும் படிப்படியாக தீர ஆரம்பிச்சிடும். செல்வ நிலையும் உயர ஆரம்பிக்கும். இறுக்கமான சூழ்நிலையும் மாற ஆரம்பிச்சிடும். இந்த காலகட்டம் அரசியல் துறையினருக்கு மேலிடத்துடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. எடுத்துக்கொண்ட காரியங்களில் நிதானத்தை கடைபிடிப்பது அவசியமாகிறது. நண்பர்களிடம் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன்கள் பெற வாக்குவாதங்களை தவிர்த்து கொள்ளுங்க. அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாகவும் இருக்க பாருங்க. அதே சமயம் அலைச்சல் மிகுந்த ஒரு காலகட்டமாகவும் திகழப்போகிறது.